திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். மார்கழி பதினைந்தாம் நாள் திருவெம்பாவை பதினைந்தாவது பாடல். எனது தலைவனாகிய எம்பெருமான் ஒரு உயிரினை ஆட்கொண்டு அவனது அன்பையும் அருளையும் வாரிக் கொடுத்து விட்டான் என்றால் அதற்கு பிறகு அந்த உயிரின் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். அந்த காட்சியை காணும் உலகில் உள்ள மற்றவர்களுக்கு வேண்டுமானால் அது கண்ணீராக தோன்றலாம். ஆனால் அவர் ஏன் கண்ணீர் விடுகிறார், என்ன நினைக்கிறார் என்பது அவருக்கும் இறைவனுக்கும் மட்டுமே தெரியும். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான், ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான், சீரொரு கால்வாயோவாள் சித்தம் களி கூற. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான், சீரொரு கால்வாயோவாள் சித்தம் களி கூற. நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப, நீரொரு கால் ஓவா நெடும் தாரை கண் பணிப்ப, பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள், பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள். பேரறையர்க்கிங்கனே பித்தொருவராமாறும், பேரறையர்க்கிங்கனே பித்தொருவராமாறும், ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள், ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள், வாருருவ பூன்முலையே வாயார நாம் பாடி, வாருருவ பூன்முலையே வாயார நாம் பாடி, ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய், ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
எம்பாவாய். பொள்ளாச்சியிலிருந்து உங்கள் காயத்ரி. நன்றி.